சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். கள்ளக்குறிச்சி மக்கள் நீண்ட வருடங்களாக இந்த தனி மாவட்ட கோரிக்கையை முன்வைத்து வந்தனர். எந்த அரசு தொடர்பான வேலை என்றாலும் அவர்கள் விழுப்புரம் செல்லும் நிலை இருந்து வந்தது. எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் வரை அவர்கள் ஆட்சியர் அலுவலகம் செல்லவும் அரசு ஆவணங்களை பெறவும் மிகவும் சிரமப்பட வேண்டியிருந்தது. இதனால் மாவட்டத்தை மாற்ற வேண்டும் என்ற கோரிக்கை வைத்திருந்தனர். இந்த நிலையில் தற்போது கள்ளக்குறிச்சி தனி மாவட்டமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை அரசு ஏற்றுள்ளது. தமிழகத்தில் முப்பத்தி மூன்றாவது மாவட்டமாக கள்ளக்குறிச்சி அறிவிக்கப்பட்டுள்ளது. அம்மாவட்ட மக்கள் இதை பெரிய வெற்றியாக தற்போது கொண்டாடி வருகிறார்கள். விழுப்புரம் மாவட்டம் பெரிய மாவட்டமாக இருப்பதால் அதிலிருந்து கள்ளக்குறிச்சி தனி மாவட்டமாக தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழக சட்டப்பேரவையில் இன்று ஆளுநர் உரை மீது முதல்வர் அவர்கள் நன்றி தெரிவித்து உரையாற்றினார். அப்பொழுது இந்த அறிவிப்பினை வெளியிட்டுள்ளார். இந்த அறிவிப்பு குறித்து உங்களுடைய கருத்து என்ன? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.